இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதமாக பேனர் அமைத்தவர்கள் 12 பேர் மீது நகராட்சித்துறை சார்பில் அதிரடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சாலைகள் மற்றும் நடைபாதைகளில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டுள்ள விளம்பர பலகை மற்றும் பதாகைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாதசாரிகள் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் அரசின் அனுமதியின்றி சாலைகள், நடைபாதைகள் மற்றும் சந்திப்புகளில் பதாகைகள் அமைப்பது என்பது புதுச்சேரி திறந்தவெளி இடங்கள் சட்டம் 2000 பிரிவு 6 கீழ் குற்றமாகும். இதற்கு சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமண மண்டபங்கள், ஆடிட்டோரியங்கள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களுக்கு வெளியே விளம்பர பலகை மற்றும் பதாகைகள் வைப்பதற்கான கட்டுப்பாடுகள் குறித்தும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் ஏற்படும் விபத்துக்களை தடுக்கவும் பயணிக்கும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் சட்டவிரோத பேனர்கள் மற்றும் விளம்பரங்கள் மீது நடவடிக்கை எடுப்பது மாவட்ட நிர்வாகத்தின் கடமை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலையும் மீறி வில்லியனூர் சாலை, வழுதாவூர் சாலை, திண்டிவனம் பைபாஸ் சாலை, கிழக்கு கடற்கரை சாலை, கடலூர் சாலை போன்ற பல சாலைகளில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த பேனர்கள், பிளக்ஸ் போர்டுகள், கட் அவுட்கள் அமைத்தவர்கள் மீது 12 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்று கடுமையான நடவடிக்கை இனிமேல் மாவட்ட நிர்வாகம் மூலம் அனைத்து சட்டவிரோத விளம்பர பலகை மற்றும் பதாகைகளுக்கு எதிராக தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும், எனவே அப்பாவி மக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் இச்செயலை புதுச்சேரி பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. சாலைகள் மற்றும் நடைபாதைகள் பாதசாரிகளுக்கும் போக்குவரத்து விதிகளை கவனமாக பின்பற்றும் பயணிகளுக்கும் சொந்தமானது. அரசு அதிகாரிகளின் அனுமதியின்றி பொது சாலைகள், நடைபாதைகள் மற்றும் சந்திப்புகளில் விளம்பர பலகை அமைக்கவோ அல்லது பதாகைகளை வைக்கவோ எந்தவொரு தனி நபருக்கும் அல்லது குழுவிற்கும் எந்த உரிமையும் கிடையாது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.